naam tamilar வளருது, ஓட்டு கூடுது, முன்னெடுக்க வைக்கிற இஷ்யூஸுக்கு மக்கள் ஆதரவு பெருகிட்டு இருக்குது. அது ஒரு சோசியல் இன்ஜினியரிங் ஆட்டு ஒரு கன்சல்டேஷனையும் கொடுத்ததுன்னா அது வின்னபிலிட்டிக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் வருது. அங்கே வந்து மீனவர், பறையர் இந்த மாதிரி சமூகங்கள் ஒரு கன்சல்டேஷன் ஆச்சுன்னா அது வெற்றி கோட்டுக்கு போகிறதுக்குள்ள ஒரு சூழ்நிலையும் இருக்குது.
26லேயே சொல்றீங்க.
கண்டிப்பாக அதை ஏம் பண்ணி தான் அந்த சோசியல் இன்ஜினியரிங்கை seeman பேசுகிறாரு. இதே சோசியல் இன்ஜினியரிங்கை வரும் நாட்களில் ரொம்ப கடுமையாக பேசுவார். அதனால தான் நான் இப்படி பல சீட்டுகளில் அந்த நுணுக்கமான சோசியல் இன்ஜினியரிங் போலரைசேஷனை எடுக்கிறார். எல்லாத்தையும் எடுத்தோம்னா ஸ்டாலினே காப்பிட்டுப்பார். ஸ்டாலினே அதை கையில் எடுத்து அதை டைலூட் பண்ணக்கூடிய வேலையை பண்ணுவார். எடப்பாடி அதில் எதுவும் பண்ணிட மாட்டார். அவர் வலமும் போக முடியாது, இடமும் போக முடியாது. Vijay அந்த இடத்துக்குள்ள தனிச்சு போட்டியிட ஒரு உருப்படியாக அந்த திட்டம் இல்லாதனால அவரும் இதுக்குள்ள வரமாட்டார். பட் அதுக்குள்ள seeman நின்று கன்வெர்டபிலிட்டி வரை கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இந்த ஆதரவு வளையத்தை முழுமைப்படுத்திடும்னு நினைக்கிறார். திருச்சி மாநாட்டில் இன்னும் பல விஷயங்களை சொல்லுவார். எடப்பாடிக்கு எதிராக வெடிகுண்டு மாதிரி சில விஷயங்கள்லாம் வச்சிருக்கதாட்டு எனக்கு தெரிய வருது. அதெல்லாம் வீசும்போது எடப்பாடிக்கு செல்வாக்கு ரொம்ப குறையும். எடப்பாடி மேலும் பலவீனப்படுவார், seeman பெரிய அளவு பலப்படுவார். லாஜிக்கலாக எடப்பாடிக்கு எதிராக திருச்சி மாநாட்டில் பல விஷயங்கள் வச்சிருக்கிறாரு. அது வந்து ஸ்டாலின் வர்சஸ் சீமான்கிற அரசியலை கொண்டு வர்றதுக்கான யுக்தியில தான் seeman போறாரு. அந்த யுக்தி அவருக்கு வந்து கை கொடுக்கும். எடப்பாடியோட டிஃபால்ட் தான் சீமானுக்கு பிளஸ். அந்த வந்த கூட்டத்துல பெருங்கூட்டம், ஏழைகளில் ஒருவன் நம்மள ஒருத்தன் seeman, seeman அதிகாரம் வந்தாதான் நமக்கு அதிகாரம் கிடைக்கும்னு நினைச்ச அந்த எளிய மக்கள் கூட்டம் தான் பிறந்த நாளுக்கே வந்தது. ஸோ இந்த வாக்குகளை முழுமையா கன்சால்டேட் பண்ணி seeman எடுத்துட்டாருன்னா அது வின்னபிலிட்டி வரை கொண்டு போகும். அந்த வேலையை seeman வந்து நுணுக்கமா ஒரு ஸ்கீம் போட்டு அவர் செய்யறாரு. அந்த அடிப்படையில தான் 50 தொகுதிகளில் வெற்றின்னு அவங்க இது பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி வடபுலத்திலையும் அவங்க என்ன வராங்கன்னா,
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், seeman அவர்கள் 2026 வந்து எப்படியாச்சும் சட்டமன்றம் சென்று விடாகணும், தானும் தான் நம்பிக்கைன்னு சொல்லிட்டு பல யுக்திகளை வந்து கையாண்டவர். அந்த வகையில் வந்து சமீபத்தில் அவங்க கட்சியோட செயற்குழு கூட்டம் வந்து நடைபெற்றது. அதில் வந்து குறிப்பிட்ட 50 தொகுதிகளில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணால் முன்பை விட அதிக வாக்குகள் வந்து பெறலாம், வெற்றி வாய்ப்புக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி 50 தொகுதிகளை கணக்கிட்டு seeman பார்வை வைத்துள்ளதாகவும் ஒரு செய்தி வெளியாகிருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க இந்த நிகழ்வெல்லாம்?
234 தொகுதியும் தன்னோட தொகுதின்னு தான் பார்ப்பார். 234 சொல்லிட்டாரு.
ஸ்டடியாக இருக்காரு, அதில் ஸ்டடியாக போகிறாரு. கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்ஸை தன் பக்கம் வரவழைக்கிறதுக்கு ஒவ்வொரு ஊராக விளக்கங்கள் கொடுத்துட்டு இருக்கிறாரு. முஸ்லீம்கள்கிட்ட விளக்கம் கொடுக்குறாரு, கிறிஸ்டின்கிட்ட விளக்கம் கொடுக்குறாரு. ஸ்டாலினுக்கு போடணுமா சீமானுக்கு போடணுமாங்கிறதுல சீமானுக்கு போடுறதான் கரெக்டுங்கிறதுல ஒவ்வொரு பாதிரியார்களை வச்சு முஸ்லீம் தடாரர்கள் போன்றவங்களை வச்சு அந்த விளக்கங்களை கொடுத்துட்டு போயிட்டுருக்கிறாரு. அவருக்கு தென் மாவட்டத்தில் பல இடங்களில் சீட் கன்வெர்டபிலிட்டிக்கு வாய்ப்பு இருக்குது. அது கன்சிராம் ஸ்டைலில் அது அவர் போட்ட அந்த பொலிட்டிக்கல் கால்குலேஷன் வந்து கரெக்ட் ஆயிரும்னா சீட் கன்வெர்டபிலிட்டி வரும். தென்காசி கௌசிக் பாண்டியன் ஒரு தம்பி இருக்கிறாரு, மறவர் சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் வாக்கு கன்சால்டேட் ஆயிட்டுன்னா அது ஓரளவு முஸ்லீம் வாக்குகள் மற்ற வாக்கெல்லாம் கிடச்சுன்னா பலமுனை போட்டியில் அது வின்னபிலிட்டி வர அந்த சீட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாகர்கோயில் வழக்கமாக சிவதானு ஒருத்தருக்கு ஏறி வந்த மாதிரி இந்த வேளிர் சமூகம் உயவர் மண்பாண்ட செய்யக்கூடிய எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு. பார்த்தேன் சார், சீமான் பிறந்த நாளில் தம்பி பிறந்த நாள் வாழ்த்திருக்கும் போது அந்த சோதரர் வந்திருந்தார். அவருக்கு அது ஒரு கன்சால்டேஷன் கொடுத்ததுன்னா வின்னபிலிட்டிக்குள்ளே போக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அந்த கன்னியாகுமரியில் உள்ள அந்த சகோதரி அவங்களும் ஒரு naam tamizhar வளருது, ஓட்டு கூடுது, முன்னெடுக்க வைக்கிற இஷ்யூஸுக்கு மக்கள் ஆதரவு பெருகிட்டு இருக்குது. அது ஒரு சோஷியல் இன்ஜினியரிங் ஆட்டு ஒரு கன்சல்டேஷனையும் கொடுத்ததுன்னா அது வின்னபிலிட்டிக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் வருது. அங்கே வந்து மீனவர், பறையர் இந்த மாதிரி சமூகங்கள் ஒரு கன்சல்டேஷன் ஆச்சுன்னா அது வெற்றி கோட்டுக்கு போகிறதுக்குள்ள ஒரு சூழ்நிலையும் இருக்குது.
26லேயே சொல்றீங்க.
கண்டிப்பாக அதை ஏம் பண்ணி தான் அந்த சோசியல் இன்ஜினியரிங்கை சீமான் பேசுகிறாரு. இதே சோசியல் இன்ஜினியரிங்கை வரும் நாட்களில் ரொம்ப கடுமையாக பேசுவார். அதனால தான் நான் Vijay கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய லாபம்னு சொன்னேன், ஆரம்பத்திலேருந்தே சொல்கிறேன்.
ஆரம்பத்துல இருந்து
ஏன்னா இன்னைக்கும் வந்து பறையர் தேவேந்திர குல வேளாளர் பெருமக்கள் வந்து 20 விழுக்காடு இருக்காங்க கிறிஸ்தவர்களையும் சேர்த்து. ஆனால் அந்த மக்களோட உணர்வை வந்து எடப்பாடி பழனிசாமி மதிக்காம ஜெயலலிதா அம்மையார் வந்து பிரியாரிட்டி இடஒதுக்கீடு ரிசர்வேஷனுக்கு SC STயில் கை வைக்கிறதுக்கு மாநில அரசுக்கு உரிமை கிடையாதுன்னு சொன்ன இடத்துல இவர் எடப்பாடி பழனிசாமி அது கலைஞருக்கு உரிமை உண்டு, கலைஞர் பண்ணது சரிதான், ஸ்டாலின் அதை முன்னெடுக்க சரிதான்னு ஸ்டாலினுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுத்துட்டார். அப்போ இதில் வந்து ஸ்டாலின் ஒரு பக்கம் பிரியாரிட்டி ரிசர்வேஷன் வந்து சரிங்கிறதுல ஸ்டாலின் நிற்கிறாரு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பிரியாரிட்டி ரிசர்வேஷனை முன்னிறுத்தி தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள அருந்ததியர்கள் மற்றும் பிறமொழி சகோதரர்கள், அருந்ததியர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பிறமொழி சகோதரர்கள் வாக்க கன்சால்டேட் பண்ணதுக்கு தான் திமுக பிரச்சாரம் பண்ணாங்க, விளம்பரம் பண்ணாங்க, புள்ளி உரங்களை கொடுத்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. அவங்க அரசியல் அவங்க ஆனஸ்டாக தெளிவாக இருக்கிறாங்க. அதை எதிர்த்து களமாடக்கூடிய ஒரே ஆளாட்டு பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு 5 விழுக்காடு பாதிப்புங்கிறத சீமான் மட்டும்தான் அதை சொல்றாரு. இந்த கட்டத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, வலமும் போகல இடமும் போகலை, விஜயும் வலமும் போகல இடமும் போகலை. இன்னும் சொல்ல போனா Vijay கூட்டணிக்கு போக விரும்புறதுனால எடப்பாடிக்கு நிலைப்பாட்டை ஏற்றுக்கிட்டு அதில் இதில் ஒரு நிலைப்பாட்டையே சொல்லாமல் எடப்பாடி பின்னாடி Vijay போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. பட் seeman வந்து தனிச்சு போட்டியிடுங்கிறதுனால பறையர் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக நான் ஒருத்தன் தான் நிற்கிறேன். கலைஞர் கருணாநிதி நிற்கல, எடப்பாடி பழனிசாமி ஐயா நிற்கல, புரட்சி தமிழர் நிற்கல, முத்தமிழர் அறிஞர் நிற்கல, நான் ஒருத்தன் தான் நிற்கிறேன்ங்கிற இதில் இந்த மக்களுக்கு 5 விழுக்காடு இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணுங்கிறத ஒவ்வொரு பறையர் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மத்தியில் ரீச் பண்ண வைக்கணுங்கிறது தான் நாம் தமிழருக்கு திட்டம். அது கௌசிக் பாண்டியன் மறவர்னாலும் கூட அவர் பறையர் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மத்தியில் உங்களுக்காக 5 விழுக்காட்டை ஏற்றி நிற்கிறது தமிழர், naam tamilar கேண்டிடேட் கௌசிக் பாண்டியன் விருதுநகர் ஜாதி மறவருங்கனால குறிப்பிட்டாங்க, அவ்வளவுதான் நிற்கிறங்கிறத அவர் முன்னெடுத்துட்டு போய் பறையர் தேவர் மறவர் தேவேந்திரர் ஒற்றுமைக்கான கட்சி நாம் தமிழருங்கிறதையும் அவர் முன்னெடுத்துட்டு போய் அது கிளிக் ஆகக்கூடிய பட்சத்தில் அந்த சீட்டு வந்து கன்வெர்ட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இப்படித்தான் அவங்க நாங்குநேரி சீட்டை எதிர்பார்க்குறாங்க, ஸ்ரீவைகுண்டம் சீட்டு, இப்படி நார்வல் சீட்டு, கன்னியாகுமரி சீட்டு, இப்படி பல சீட்டுகளில் அந்த நுணுக்கமான சோசியல் இன்ஜினியரிங் போலரைசேஷனை எடுக்கிறார். எல்லாத்தையும் எடுத்தோம்னா ஸ்டாலினே காப்பி எடுப்பார். ஸ்டாலினே அதை கையில் எடுத்து அதை டைலூட் பண்ணக்கூடிய வேலையை பண்ணுவார். அது அரசியலில் பண்ணுறது இயல்பு தான்.
பண்ண நிச்சயம்.
எடப்பாடி அதில் எதுவும் பண்ணிட மாட்டார். அவர் வலமும் போக முடியாது, இடமும் போக முடியாது. Vijay அந்த இடத்துக்குள்ள தனிச்சு போட்டியிட ஒரு உருப்படியாக அந்த திட்டம் இல்லாதனால அவரும் இதுக்குள்ள வரமாட்டார். பட் அதுக்குள்ள seeman நின்று கன்வெர்டபிலிட்டி வரை கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இந்த ஆதரவு வளையத்தை முழுமைப்படுத்திடும்னு நினைக்கிறார். அவர் பிறந்த நாளுக்கு கூட வந்தது ப்ரோ புவர் பீப்புள் தான் நிறைய வந்தாங்க. பறையர், தேவேந்திர குல வேளாளர், வண்ணார், நாவிதர், ஆசாரி, விஸ்வகர்மா, இந்த மாதிரி போயர் ஓட்டர் கூட நிறைய வந்திருந்தாங்க. அந்த வந்த கூட்டத்தில் பெருங்கூட்டம் ஏழைகளில் ஒருவன் நம்மள ஒருத்தன் seeman, seeman அதிகாரம் வந்தாதான் நமக்கு அதிகாரம் கிடைக்கும்னு நினைச்ச அந்த எளிய மக்கள் கூட்டம் தான் பிறந்த நாளுக்கே வந்தது. ஸோ இந்த வாக்குகளை முழுமையா கன்சால்டேட் பண்ணி seeman எடுத்துட்டாருன்னா அது வின்னபிலிட்டி வரை கொண்டு போகும். அந்த வேலையை seeman வந்து நுணுக்கமா ஒரு ஸ்கீம் போட்டு அவர் செய்கிறாரு. அந்த அடிப்படையில தான் 50 தொகுதிகளில் வெற்றின்னு அவங்க இது பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி வடபுலத்திலையும் அவங்க என்ன வராங்கன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு seeman சொல்றாரு. அதுல எடப்பாடி பண்ணது தப்புங்கிறத seeman வாங்கி அடிக்கிறார்.
ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்றாங்க.
அப்புறம் அதே மாதிரி ஸ்டாலின் என்டார்ஸ் பண்ணது தப்புங்கிறார். திராவிட கட்சிகள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டாங்கிறார். அவர் அதை எப்படி கொண்டு வராருன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காதது புறமொழி ஆளர் ஆதிக்கம் இங்கே இருக்கு, அது வெளிப்பட்டு போகும்னு திமுக அண்ணா திமுகவும் எடுக்கலன்னு அந்த இஷ்யூவும் கொண்டு வராரு. இதுவும் வட தமிழகத்துக்குள்ள எப்படி வருதுங்கிறத அவர் பார்த்து தான் நிற்கிறாரு. வட தமிழக அரசியல்ல பாமக ஒரு பெரிய ஃபோர்ஸா நிற்குது. அதுல அதிமுக பாமகவை பிடிச்சி தாக்கு பிடிக்க பார்ப்பாங்க. அதிமுக பாமக பிடிச்சி தாக்கு பிடிக்க பார்ப்பாங்க. அதுல இன்னைக்கு கூட்டணி அரசியல் பேசக்கூடிய Vijay களத்துக்குள்ள வர்றதுனால பாமகவோட பேரம் வந்து ஏறி போய் தான் இருக்குது. அன்புமணிக்கு 30 எம்எல்ஏக்கு மேலேயும் ஒரு ராஜ்யசபாவும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. அவரு வந்து அவருக்கு இஷ்யூவை கையில் எடுக்கிறார். 10.5 உடனே எடுத்து வைக்கணும்னு சொல்றாரு. இன்னைக்கு 10.5க்கு போயெல்லாம் 15 அவர் கேட்கக்கூடிய அளவுக்கு அன்புமணி நிற்கிறாரு. இந்த இடத்துக்குள்ள seeman வந்து வட தமிழகத்திலையும் தன்னோட உறுதியான நிலைப்பாட்டால தாக்கு பிடிக்க முடியும். seeman நிலைப்பாடு ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறதுல உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவர் எண்ணி கூட அளந்து கூடுன்னு களத்துக்குள்ள நின்னார். Vijay விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்குள்ள வராத சூழ்நிலை இன்னைக்கு வந்து Vijay seeman கம்பேரிசன்ல seeman உறுதியா 234 போடக்கூடிய ஒரு தலைவர். Vijay வந்து அரசியல் சூழ்நிலை திமுக அணியில திமுக காங்கிரஸ் விசிகானும் அதிமுக அணியில அதிமுக பாமக அணி வந்துட்டா போலரைசேஷன் வரும். அந்த இடத்துக்குள்ள Vijay களத்தை விட்டு சட்டமன்றத்தில் ஓடின மாதிரி பொது தேர்தலையும் களத்தை விட்டே ஓடிடுவாருங்கிற கருத்து இன்னைக்கு தெளிவா இருக்குது. அப்படியே ஒரு போலரைசேஷன் வந்தாலும் seeman வந்து அந்த இடத்துக்குள்ள களத்துக்குள்ள நின்று களமாடுறதுக்குள்ள எல்லா இதையும் துணிச்சலோட நிற்கிறாரு. கோனேரிக்கோன் கோட்டைங்கிறதுல ஒரு மீட்டிங் போடும்போது இது வேற விமர்சனங்கள் எல்லாம் சீமானுக்கு எதிராக வரும்போது seeman தெளிவாக சொன்னார், மராட்டியம் கோட்டைன்னு சொல்றதை எதுக்காம மராட்டியம் கோட்டைன்னு சொல்றதை எதுக்காம இருந்துக்கிட்டு இப்போ நான் கோன் கோட்டை கோனார் கோட்டைன்னு சொல்லும்போது எதுக்கு அது நியாயம் இல்லை, தமிழன் கோட்டைன்னு அதை முன்னெடுத்தாரு. உன்னையாட அடிக்க சொன்னேன் பறையதானே அடிக்க சொன்னேன்னு அதை எடுத்தாரு. அதே மாதிரி வீரப்பன் விஷயத்துல வீரப்பன் என்கவுண்டரை இப்போ தப்புன்னு எடப்பாடி சொல்லிடுவாரான்னு வன்னியர்கள் மத்தியில வீரப்பன் பெரிய ஐக்கானா இருக்காப்புல. டாக்டர் ஐயாவையும் மீறிய ஒரு ஐக்கானாட்டு ஜெய குரு வளர்ந்துட்டு இருக்கிறாரு. மாவீரன் ஜெயகுரு நண்பர் தான், அவர் பெரிய அளவில் வளர்ந்துட்டார், இமேஜ் வளர்ந்துட்டு இருக்குது. வீரப்பன் இமேஜும் வன்னியர்கள் மத்தியில ஹெவியா இருக்குது. அதனால எடப்பாடிக்குள்ள வந்து வீரப்பன் என்கவுண்டர் சரின்னு எல்லாம் எடப்பாடி பழனிசாமியால சொல்லிட முடியாது. seeman அதை வச்சு வனக்காவலன் வீரப்பன் என்கவுண்டர் பற்றி என்ன சொல்றான்னு சொல்லி களத்துக்குள்ள seeman நிற்பாரு. எந்த சூழ்நிலையிலும் 234 ஸ்டெடியா இருக்கிறார். ஆனா Vijay பற்றி கருத்து கணிப்பு போடக்கூடிய ரங்கராஜ் பாண்டேக்கு நான் சவால் விடுறேன். ரங்கராஜ் பாண்டேக்கு சவால் விடுறேன். வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷன் வந்தா விக்கிரவாண்டியில களத்தை விட்டு ஓடுன மாதிரி ஓடுவாரா? களத்துக்குள்ள Vijay நிற்பாரா? 90 தொகுதியில என்னத்தை சொல்லி நிற்பார்? துக்ளக் இதையா விட்டே கூட கேட்கிறேன். துக்ளக் இதையா அவர் உரிமை கருத்து கணிப்பு எடுக்கிறது. நான் ஒரு சேஞ்சு சுச்சுவேஷன்ல கேட்கிறேன். வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷன் விக்கிரவாண்டியில வரும்போது Vijay களத்தை விட்டு ஓடிட்டார். நான் தேர்தலுக்கு முன்னாடியே போலீஸ் ஸ்டேஷன் வரும்னு சொன்னேன்.
நம்மளே பேசியிருந்தோம், அது
55 விழுக்காடு திமுக எடுப்பாங்க, 25 விழுக்காடு பாமக எடுப்பாங்கன்னு சொன்னேன்.
திமுக எடுப்பாங்க.
அது 55 63 போயிட்டு 25 29 வந்துட்டு. இது நான் தெளிவாக பார்த்தீங்கன்னா என்னோட வீடியோ பார்த்தா தெரியும்.
அந்த இடத்துக்குள்ள Vijay க்கு ஓட்டு கிடையாது. பலம் நிரூபிக்காத Vijay க்கு எந்த ஆதரவும் இருக்காது. ஜான் ஆரோக்கியசாமி 20% சொல்றது வந்து ஒரு பொய்யான மோசடியான ஒரு 50,000 வாக்காளர் இருக்காங்கன்னு மோசடி.
50,000 வாக்காளர்கள் இருக்கிறாங்க.
அது நோட்டாவும் முன்னோட ஓட்டு கீழே போயிட்டு. அப்ப Vijay க்கு ஆள் இருந்தா நோட்டாவுக்கு போட்டிருக்கலாம், அல்லது போலிங் குறைவா இருந்திருக்கணும், அல்லது திமுகவுக்கு போலிங் குறைவா இருந்திருக்கணும். அப்ப 3 கவுண்ட்லயுமே Vijay க்கு ஆள் இல்லை விக்கிரவாண்டியில, அதாவது பலம் நிரூபிக்காத Vijay க்கு ஆள் இல்லைன்னு உறுதியாயிட்டு. அப்ப நீங்க போலரைசேஷனுக்கு பயந்து பலம் நிரூபிக்காம இன்னைக்கு சீமான் சொல்ற மாதிரி கோழை நாய் களத்தை விட்டு ஓடிட்டான்னு அடிக்கிறார். அப்ப நீ இடைத்தேர்தலே நிற்க முடியாத Vijay பொது தேர்தலில் எப்படி வந்து நிப்பாப்புல? அப்ப நீங்க கரூர்ல பண்ணது மோசடி அரசியல்,
மோசடினே சொல்றீங்க.
மோசடி அரசியல். நீங்க டெய்லி பிரச்சாரத்துக்கு வந்திருக்கலாம், 10 பாயிண்ட்ல பேசியிருக்கலாம், கரூர் மக்களை மட்டும் சந்திச்சிருக்கலாம். கரூர்ல உங்களுக்கு கூட்டத்தை காட்டுறதுக்காக மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஆளை கொண்டு வந்திருக்கீங்க. 10 பாயிண்ட்ல பேசல, ஒரு பாயிண்ட்ல பேசியிருக்கீங்க, வாரத்துல ஒரு நாள் பேசியிருக்கீங்க. அப்ப நீங்க தனிச்சு போட்டுக்கிட்ட எண்ணமே இல்லை.
நிச்சயமா
உங்களுக்கு பெரிய கூட்டம் இருக்குன்னு சொல்லி எடப்பாடி மிரட்டி பேர பேசுறதுக்கு தான் இவ்வளவு வித்தையும் காட்டியிருக்கீங்க. அப்ப இங்கேயும் வந்து விக்கிரவாண்டியில நீங்க வந்து இடைத்தேர்தலில் தனிச்சு போட்டியிடாதுல போலரைசேஷன் அங்க செட் ஆயிட்டு, போலரைசேஷனை எதிர்த்து களத்துக்குள்ள சீமானால தான் நிற்க முடியுது. சீமான் தான் நின்னார். முன்னாடி 1.5% எடுத்தாரு, இப்போ 6% எடுத்துட்டாரு. அப்ப போலரைசேஷனை மீறி வீரப்ப விஷயம்னாலும் சரி, கோனோரிக்கோன் கோட்டைனாலும் சரி, பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னாலும் சரி, பஞ்சமரலை மீட் பண்ணாலும் சரி, முப்பெரும் விழா MC ராஜா, ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதருக்குனாலும் சரி, பொது தொகுதியில் ஆதி தமிழர்னாலும் சரி, திமுக கல்லுக்கு உரிமை வேணும்னாலும் சரி, ஒரே குட்டையில் உரிமை மட்டும்னாலும் சரி, சீமானால தெளிவாக வட தமிழகத்திலும் நிற்க முடியும். வட தமிழகத்திலையும் போலரைசேஷனுக்கு சில யூகங்களை சீமான் வகுத்துட்டு இருக்கிறாரு. பட் தமிழர் ஒற்றுமை, தமிழ் ஜாதிங்கிறதுல எல்லா தமிழ் ஜாதிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுல அவர் உறுதியா இருக்கிறாரு. ஆனா விஜயால வந்து பாமகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா அவர் வந்து 90 தொகுதியில களத்துக்குள்ளே Vijay வர முடியாது. ஏன்னா நான் கருத்து கணிப்பு எடுக்கவங்களுக்கு தான் கேட்கிறேன், ஐயா கருத்து கணிப்பாளர்களே, இப்படி ஒரு இது வந்தாலும் சீமான் நிற்பாரு.
நிச்சயமா
சீமானுக்கு இஷ்யூ இருக்குது, நிற்பாரு. Vijay என்னத்தை சொல்லி நிற்பாரு, எப்படி நிற்பாரு, எதை சொல்லி நிற்பாரு?
இஷ்யூஸை என்ன பேசுவாருன்றாங்க.
அப்படி விக்கிரவாண்டியிலே களத்தை விட்டு ஓடின கோழை ஆகி போனியே. இப்ப நீங்க எம்ஜிஆர் பாகப்பிரிவினை தான் 55% பலம் உள்ள ஒரு அணியில இருந்தா வராரு. அவர் கட்சி ஆரம்பிச்சு திண்டுக்கல் நின்னாரு, கோவை மேற்கு நின்னார், கோவை பார்லிமெண்ட் நின்னார். கூட்டணியா கோவை பார்லிமெண்ட்ல பார்வதி கிருஷ்ணன் சிபிஐ நின்னாங்க. நீங்க ஏன் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்கல? கட்சி ஆரம்பிச்சு ஏன் லெட்டர் பேடா இருந்தீங்க? அடுத்து பிரசாந்த் கிஷோர் நின்னார் 4 எலெக்ஷன்ல. அப்போ இடைத்தேர்தலே நிற்கார வச்சு என்ன டேஸுக்கு கருத்து கணிப்பு போறீங்க? கருத்து கணிப்பு போனது உங்க உரிமை, நான் மறுக்க வரல, உங்களுக்கு அது தொழில், நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். இடைத்தேர்தலே நிற்காதவங்கிறத சொல்லணும் இல்ல.
எதை வச்சு இவ்வளவு வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்றீங்கன்ற ஒரு கேள்வி.
அவரே நிற்பாரா? 40 சீட் அவர்கிட்ட இருக்கா?
40 கேண்டிடேட் அவர்கிட்ட இருக்கா? நான் அதான் கேட்குறேன். விக்கிரவாண்டியில களத்துக்குள்ள நிற்காதவர், விக்கிரவாண்டி களத்துக்குள்ள நிற்காதவர் நாளைக்கு வட தமிழகத்தில் ஒரு போலரைசேஷன் வருது. அதிமுகவும் அன்புமணியும் சேர்ந்துட்டாங்க. 30 சீட்டுக்கு மேலே அன்புமணியும் கொடுத்துக்கிட்டு ராஜ்யசபாவும் கொடுத்துக்கிட்டு ஒரு அதிரடியாக 10.5 நான் திருப்பி வந்து கொடுப்பான்னு எடப்பாடி சொல்லிட்டாருன்னு வைங்க. நான் தான் கொடுத்தேன், இனிமேல் நான் கொடுப்பேன் அப்படியே அதிரடியாக கடலூரில் சொன்னார் இல்லையா, அதே மாதிரி அன்புமணிக்கு ஸ்டாண்டை அவர் எடுத்துட்டாருன்னு வைங்க. அன்புமணி 15 கேட்குறாரு, அது வேற விஷயம். 10.5 தனி ஒதுக்கீடு கொடுத்துருவேன்னு வந்ததும் கொடுப்பேன் நிறைவேற்றுவேன்னு சொல்றாருன்னு வைங்க. ஸ்டாலின் வந்து மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலை, நடத்தின முறை தான் கொடுக்க முடியும், நம்ம கணக்கெடுப்பு நடத்தா அது ஒத்துக்க மாட்டாங்கன்னு ஸ்டாலின் காங்கிரஸ் விட வடக்கு என்ன நடக்கும்? போலரைசேஷன் தான் நடக்கும்.
நிச்சயமா
இதுக்குள்ள சீமானால நிற்க முடியும். நிற்க முடியுங்கிறதுக்கு அவர் பல ரேகைகளை காட்டிட்டாரு,
ஆல்ரெடி இன்னும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு,
ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடப்பாடி எடுக்காதது தப்பு, எடப்பாடி எடுக்காம இடஒதுக்கீடு கொடுத்தது தப்புன்னு ஓங்கி அடிக்கிறாரு. எண்ணி கொடு அளந்து கொடுங்கிறாரு. ஸ்டாலின் அதை என்டார்ஸ் பண்ணது தப்புங்கிறார். Vijay க்கு நிலைப்பாடு என்ன? அப்போ அதே மாதிரி பறையர் தேவேந்திர வேளாளருக்கு 5 விழுக்காடு உயர்த்தி கொடுக்கணும்னு seeman கேட்கிறாரு. அருந்ததியர் பிரியாரிட்டி ரெசர்வேஷன் கலைஞர் கொடுத்தது தப்புங்கிறாரு. அதை எடப்பாடி என்டார்ஸ் பண்ணது மேலும் தப்புங்கிறாரு. அப்போ சீமான்கிட்ட இஷ்யூ இருக்குது. இஷ்யூ இல்லாம போலரைசேஷன் வரக்கூடிய இடத்துக்குள்ள விக்கிரவாண்டிய விட்டு கோழை நாயா ஓடி போன சீமானுக்கு வார்த்தை நான் சொல்லலை. நாய், ஒட்டக சிங்கி, பன்றி, முயல் எல்லாமே மிருகங்கள் தான். சிங்கம், கரடி, யானை எல்லாமே அதுல பிரச்சனை இல்லை. என்ன கூட watch dog of Modi, Modi Edappadi ஏமாத்திடக்கூடாது 29 இருக்கிறதுக்கு பார்த்துக்கூடிய காவல் நாயின்னு தான் நான் சொல்லிக்கிறேன். பட் seeman கேட்கிறார், கோழையா ஓடி போன நாய்களா என்ன கேட்கிறாரு. அப்போ விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று நிற்காத எடப்பாடி பழனிசாமி, நிற்காத Vijay, ஜான் ஆரோக்கியசாமி எப்படி போலீஸ் ஸ்டேஷன் வர்றது மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் அலையன்ஸு எடப்பாடியும் அன்புமணியும் சேர்ந்துட்டாங்கன்னா 30க்கு மேலே அன்புமணியை கொடுத்து ஒரு ராஜ்யசபாவும் கொடுத்து அன்புமணியை தன்வசப்படுத்தி எடுத்துட்டாருன்னா ஏற்கனவே எடப்பாடிக்கு ஆட்கள் இந்த பகுதியில தான் நம்மளால தாக்கு பிடிக்க முடியாதுன்னு தொண்டர்களே போய் மன்னிக்கவும், Vijay க்கு ஆட்கள் தொண்டர்களை போய் எடப்பாடிக்கு வரவேற்பு கொடி அசைச்சாங்க.
Vijay அவர்கள் கொடுத்ததை பார்க்க
அப்ப எப்படி நீ கருத்து கணிப்பு எடுத்து விடுவ? இப்படி ஒரு சூழ்நிலை வந்தா Vijay நிற்பாரா? நிற்காதவரை வச்சு ஏன் கருத்து கணிப்புன்னு சொல்றேன்? அதனால தான் நான் ஆதவர்ஜுன் நாகோர் ரெடி அடித்தேன். Vijay க்கு இப்பவே 26% வாக்கு இருக்குன்னார். அப்படியா? களத்துக்குள்ளே வர முடியாத போலரைசேஷன் வந்தால் களத்துக்குள்ளே வர முடியாம ஓடி போன கோழைக்கு 26% இருக்கா? சீமானுக்கு வந்து அதை விட 8% அதிகம், 34% இருக்குன்னு அடித்தேன்.
நிச்சயமா.
ஸோ seeman தெளிவாக இருக்கிறாரு, களத்துக்குள்ள இருக்கிறாரு. 215 தனிச்சு போட்டியிடுறதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, கொள்கைகளை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, சோசியல் இன்ஜினியரிங்க்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்குது. சோசியல் இன்ஜினியரிங் மூலமாக சீமானால சீட் கன்வெர்ட் பண்ண முடியும். பொறுத்திருந்து பாருங்க.
குறிப்பா இதற்கான ஆரம்ப புள்ளியா வந்து திருச்சி மாநாடு அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திருச்சி மாநாடு அவ்வளோ சீக்கிரத்தை ஒழிச்சு வச்சிருக்கா சார்?
திருச்சி மாநாட்டில் இன்னும் பல விஷயங்களை சொல்லுவார். எடப்பாடிக்கு எதிராக வெடிகுண்டு மாதிரி சில விஷயங்கள்லாம் வச்சிருக்கதாட்டு எனக்கு தெரிய வருது. அதெல்லாம் வீசும்போது எடப்பாடிக்கு செல்வாக்கு ரொம்ப குறையும். எடப்பாடி மேலும் பலவீனப்படுவார், seeman பெரிய அளவு பலப்படுவார். லாஜிக்கலாக எடப்பாடிக்கு எதிராக திருச்சி மாநாட்டில் பல விஷயங்கள் வச்சிருக்கிறாரு. அது வந்து ஸ்டாலின் வர்சஸ் சீமான்கிற அரசியலை கொண்டு வர்றதற்கான யுக்தியில தான் seeman போறாரு. அந்த யுக்தி அவருக்கு வந்து கை கொடுக்கும். எடப்பாடியோட டிஃபால்ட் தான் சீமானுக்கு பிளஸ்.
குறிப்பா நாங்களும் மாற்றத்துக்கான ஒரு கட்சின்னு சொல்லிட்டு TVK தங்களை கிளைம் பண்ணாலும் நீங்களும் சொல்லிடுறீங்க அவங்க வந்து மாற்றம் கிடையாதுன்னு. இப்போ பொது தளத்திலையும் அது வந்து எதிரொலிக்க தொடங்கியிருக்கு. ஸோ TVKயோட அடுத்த கட்ட நிலைப்பாடு என்னவா தான் சார் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
TVK ஆஃபர் அக்செப்டன்ஸ் தான். எடப்பாடி கிட்ட ஆஃபர் கிடைக்குமான்னு பார்ப்பாங்க. எடப்பாடிக்கு ஆஃபர்ல பிஜேபிக்கு கீழேன்னா, பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்னா அவங்களுக்கு சினிமாவும் போயிடும், அரசியலும் போயிடும்,
ரைட், கண்டிப்பா
கண்டிப்பா போயிடும். அதனால அதை சம்மதிக்க மாட்டாங்க. இது கடைசி படங்கள்லாம் சும்மா தண்ணியில தான் எழுதணும். இப்போ நீங்க வந்து எந்திரன் படத்துக்கு பிறகு 4 வருஷம் ரஜினி நடிக்கல. எந்திரன் படம் கடைசி படம்னு சொல்லி கூட 4 வருஷம் நடிக்காம இருந்திருக்கலாம். அவர் அப்படி சொல்லலை. படையப்பாவுக்கு பிறகு 4 வருஷம் நடிக்கல, பாபா வந்தது. இது எந்திரன் 4 வருஷம் நடிக்காம லிங்கா வந்தது. அதே மாதிரி ஒரு 5 வருஷம் நடிக்காம இருந்தாதான் இது கடைசி படம். இது கடைசி படமா இல்லையாங்கிறது 31ல தான் தெரியும். ஏன்னா 31க்கு மேல 5 வருஷம் எல்லாம் இவர் நடிக்காம இருந்தா மறந்துடுவாங்க இவரை. ரஜினி ஒரு 4 வருஷம் இருந்து படம் நடிச்சாரு. இவர் 5 வருஷம்லாம் இருந்தாருன்னா இவர் 7 வருஷம் தான் ஸ்டாரு, பெரிய ஸ்டாரு. அப்போ மறந்துடுவாங்க. அப்போ இவர் ஒரு 5 வருஷம் நடிக்காம இருந்தாதான் இது ஜனநாயகம் கடைசி படம்னு சொல்ல முடியும். இன்னைக்கே கடைசி படங்கிறது பொய்,
ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு வரீங்க அது.
பொய். அப்ப நீங்க கடைசி படம்னு சொல்றது படத்துக்கு வசூலை ஏத்ததுக்கு பாக்குறீங்க. பிஜேபி கூட இப்ப அலையன்ஸ் சொன்னா கிறிஸ்டின் முஸ்லீம் படம் பார்க்க மாட்டான். அவன் தான் உங்களை மெர்சல்ல இருந்து தூக்கி விட்டான்.
நிச்சயமா
அவன் படம் பார்க்க மாட்டான். உங்களை அவனுக்கு எதிரானவன்னு சொல்லி உங்களை புறக்கணிச்சுட்டு போயிடுவான். ஸோ நீங்க அந்த இடத்துக்குள்ள பிஜேபி விஷயத்துல அலர்ட்டா இருக்கீங்க. இதைத்தான் நான் பிஜேபி கூட அவர் நிற்க மாட்டாருன்னு சொன்னேன். மீண்டும் அவர் படம் நடிப்பாரு. அதனால பிஜேபி அலையன்ஸ் என்னன்னா மார்க்கெட் ரேஞ்சு குறைஞ்சிரும். அதாவது 150னா அது 100 மாறிடும். 1/3 மார்க்கெட் ரேஞ்ச் குறைஞ்சிரும் பிஜேபி ஆதரவா போயிட்டாருன்னா. அப்போ அவர் அதை முன்னெடுக்க மாட்டார். ஸோ அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள அவர் இல்லை. அவர் பாஜகவை அவருக்காக எடப்பாடி தள்ளிவிட மாட்டாராங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது வாய்ப்பே இல்லை, ஒண்ணுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து திமுக இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல போகவும் செய்யலாம். அது ஸ்டாலின் பிஜேபி கூட இவர் போயிருவாருன்னு பயந்தா காங்கிரஸ் ரூட்ல சீட்டு கொடுப்பார். காங்கிரஸையும் நீங்க ஒரு 4 சீட்டை குறைச்சிக்கிடுங்க, நாங்களும் ஒரு 4-5 சீட்டை குறைச்சிக்கிடுறோம், அவருக்கு ஒரு கொஞ்சம் சீட்டை கொடுத்து அவருக்கு கூட இருக்கவன் ஆதவர்ஜினாலாம் ஒரு எம்எல்ஏ ஆக முடியாதான்னு பணத்தை வச்சுக்கிட்டு எம்எல்ஏ ஆக முடியாதான்னு பரிதி வைக்கிறார். அவர் ஆதவர்ஜுனா சீட்டு கொடுத்தா கொடுத்துட்டு போட்டு அதை நான் தடுக்கல அப்படின்னு பிஜேபி கூட இவர் போகக்கூடாதுங்கிறதுக்காக காங்கிரஸ் ரூட்ல ஸ்டாலின் ஒரு ஆப்ஷனை கொடுக்கலாம். இந்த ரெண்டும் தான் கூட்டணி ஆப்ஷன் இருக்குது. அதிமுக கூட்டணியில போனா பிஜேபி இவரை முட்டுது. அங்க காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து நீங்க பிஜேபி கூட போயிருவீங்கன்னு ஸ்டாலின் அச்சப்பட்டாதான் உங்களுக்கு அங்க 4-5 5-6 சீட்டு தருவார். நீங்களும் 5 குறைச்சிடுங்க, நானும் 5 கொடுக்குறேன், ஒரு 8-10 கொடுப்போம்னு ஒரு உருவம் உள்ள ஒரு சீட்டை விஜயகாந்துக்கு ஜெயலலிதா 15 சீட்டு கொடுக்கணும்னாங்கல்ல, இவங்க ஒரு 8 10 கொடுப்பான்னா கொடுக்கறதெல்லாம் ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் Vijay க்கு எம்எல்ஏ தான், அது ஒரு அதிர்ஷ்டம் தான். அப்போ இதற்கும் வாய்ப்பு கேள்விக்குறி, அதற்கும் வாய்ப்பு கேள்விக்குறி. அப்போ தனிச்சு போட்டியிடணும். தனிச்சு போட்டியிட்டு தான் உங்களுக்கு இஷ்யூ இல்லை, Vijay க்கு நோக்கம் இல்லை, என்ன ஓட்டமே இல்லையே,
கேண்டிடேட்ஸ்
கேண்டிடேட்ஸே இல்லையே. உங்க ரெண்டாம் கட்ட ஆதவர்ஜுனாவே நீங்க தனிச்சு போட்டியிடுங்கன்னு சொன்னா ஸ்டாலின் ஒரு சீட்டுன்னா ஆதவர்ஜுனா ஸ்டாலின்ட்ட போயிடுவாப்புல. அருள்ராஜி வெள்ளாளக்கொண்டர் ஏரியா சேலம் தருமபுரி ஜெயிக்கும், நான் அன்புமணியை கையில எடுத்துட்டேன், நீ ஒரு 1 இயர் பெல்ட்டுக்குள்ள ஒரு சீட்டு வா தம்பின்னு கூப்பிட்டா ஐஆர்எஸ் ஓடிடுவாரு.
நிச்சயமா
அப்போ தொண்டர்கள்ட்டையும் கட்சிக்காரங்கிட்டையும் தொடர்பு இல்லாத உங்களை நம்பி அவன் தனிச்சு நிற்பான்.
நிச்சயமா
நான் Vijay யை பற்றி சொல்றதெல்லாம் இதுவரை கரெக்டாக தாங்க வந்துட்டு இருக்கு.
பார்த்துட்டு தானே சார்.
எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. 1000 கொள்கை விளக்க கூட்டம் போட்டுன்னு சொன்னீங்க, எத்தனை கூட்டம் போட்டுட்டீங்க? எவன் போட தயாரா இருக்கிறான்? எவன் Vijay நம்பி இன்வெஸ்ட் பண்ண தயாரா இருக்கான் பணத்தை?
நிச்சயமா.
234 இடத்துல அன்னதானம் நீங்க 35 இடத்துக்கு மேல கிடையாது. கரூர் சம்பவத்துக்கு எத்தனை பேர் அன்னதான ஊர்வலம் நடத்தினா, கண்டன கூட்டம் நடத்தினா, இரங்கல் கூட்டம் நடத்தினா? எதுவும் கிடையாது. நான் தரவுகளோடு தான் சொல்றேன். அதனால Vijay பொறுத்தளவில் அவர் திரும்பி போறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி.
இதையும் தாண்டி Vijay க்கு சேதாரம் இல்லாத சில இதுகள் வந்து இருக்குது. அதை ஜான ஆரோக்கியசாமி பண்ணிட மாட்டாப்புல. ஒரு சில காப்பி அடிச்சு இதெல்லாம் அங்கே பேங்க்ரப்ட் ஆகி போச்சு, திவால் ஆகி போச்சு. என்னமா அவரால் இதே பழைய குருடி கதையை குருடி காப்பி அடிக்கக்கூடிய வேலையெல்லாம் என்னமா நடக்காது. தனிச்சு போட்டின்னு ஒரு அனௌன்ஸ் பண்ணணும். அடுத்த ஆளு 2 பெரிய கட்சின்னு ஐபி சொல்லிட்டான், இவன் சொல்லிட்டான்னு ஒரு ரீலை விடணும். எந்த ஐபி சொன்னான்? ஐபியில் என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா Vijay தனிச்சு போட்டியிடுறதான் நல்லது, அதுதான் மோடிக்கு 29க்கு நல்லதுங்கிற ரிப்போர்ட்டை தான் கொடுத்துருக்காப்புல. எங்க ரிப்போர்ட்டும் அதுதான் சொல்லுது. இது பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து நிற்கணும்னு எல்லாம் ஐபி ரிப்போர்ட் கொடுக்கான்னு தினமலர் சொல்றதெல்லாம் அண்ட புழுகு, ஆகாச புழுகு. பவன் கல்யாண் மாதிரி Vijay பலம் நிரூபிச்சுக்கிட்டு 19 பலம் நிரூபிச்ச பவன் கல்யாண் 24 வந்த மாதிரி 26 பலம் நிரூபிச்ச Vijay பலத்துக்கு தக்கன 29 வாஜ்பாய் தலைமையில் வந்த மாதிரி வரட்டுன்னு தான் மோடி தரப்பு நினைக்கிறாங்க.
29.
ஸோ இந்த இடத்துக்குள்ள சீமானுங்கிறவர் 214 கிளாரிட்டியோட தனிச்சு போட்டிடுங்கிறது அவருக்கு பலம். அந்த பலம் சோசியல் இன்ஜினியரிங் அவரை இந்த முறை பெரிய அளவு உயர்த்தும்.
சார், Vijay அவர்கள் வந்து இப்போ வந்து பாஜக கூட அலையன்ஸ்ல வச்சா அவருக்கான கிறிஸ்டின் முஸ்லீம் வாக்குகள் வந்து வராமல் போயிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கீங்க. இப்போ 2026 Vijay அவர்கள் தனித்தனி 1% நிரூபிச்சாலும் 29 அது மோடிக்கு எந்த அளவுக்கு சார் சாதகம் அமைன்னு நினைக்கிறீங்க?
26 Vijay தனிச்சுன்னாலும் கிறிஸ்டின் முஸ்லீம் போட மாட்டான், போட மாட்டான்.
அப்படி சொல்றீங்க?
அவன் திமுக காங்கிரஸ் தான் போடுவான். ஏன்னா அவன் 29 பிஜேபி கூட போயிடுவார் விஜய்ங்கிற சந்தேகத்தில் தான் இருப்பான். Minorities will be everywhere vigilant and alert. இப்போ நான் இதை பேசும்போதே அவன் அலர்ட் ஆயிடுவான். அப்போ Vijay கிடைக்கக்கூடிய ஓட்டு Vijay மீது பற்றுதல் கொண்ட ஓட்டு. பவன் கல்யாணும் இதே மாதிரி தான் அம்பேத்கர், ஜோதிபா பூலே அது இதெல்லாம் வச்சு பண்ணார். முஸ்லீம் கட்சி, தலித் கட்சி எல்லாம் பண்ணார். காபூஸ் தான் போட்டான், அவர் மேலே பற்றுதல் கொண்டவன் தான் போட்டான். அதே மாதிரி அவருக்கு 7% கிடைச்ச மாதிரி இவருக்கு பற்றுதல் கொண்ட ஒரு ஓட்டு கிடைக்கும். அது 5க்கு மேலே இருந்தாலே போதும், 5க்கு மேலே இருந்தாலே போதும். அப்படி வரணும்னா இவர் எலிஜிபிளாக கேண்டிடேட் போடணும். அப்படி கேண்டிடேட் போட்டு எடுத்தாருன்னா இந்த ஓட்டு 29ல மோடி பிரதமர்னு, அடல் பிகாரி வாஜ்பாய் பிரதமர்னு ராமதாஸ் எடுத்த 4.5% ஓட்டு, வைகோ எடுத்த 6% ஓட்டெல்லாம் பலன் பெற்று பயன்பெற்று பார்த்தீங்களா? அதே மாதிரி இவர் 1 to 1 இவருக்கு நிரூபிக்கப்பட்ட பலம் பயன்படும். அதைத்தான் மோடி விரும்புகிறார். பலம் நிரூபிக்காத இவரை வச்சு என்னத்துக்கு எப்படி ஓட்டு வரும்?
நிச்சயமா.
சிவாஜி வச்சு ஜானகிக்கு ஓட்டு வரல, அல்லு அர்ஜுனை வச்சு இவருக்கு ராய்சர் ஜெகனுக்கு ஓட்டு வரல, ராதிகா வச்சு கலைஞருக்கு ஓட்டு வரல, பாக்கியராஜ் வச்சு எம்ஜிஆருக்கு ஓட்டு வரல, ராஜேந்திர வச்சு கலைஞருக்கு ஓட்டு வரல, பட்டு விஜயகாந்தை வச்சு ஜெயலலிதாவுக்கு ஓட்டு வந்தது, பவன் கல்யாணம் வச்சு நாயுடுக்கு ஓட்டு வந்தது. பலம் நிரூபிச்சாதான் ஓட்டு. இருந்த கருத்து கணிப்பு கோஷ்டிகள், பிராண்டிங் மாஸ்டர் கோஷ்டிகள், ஜான் ஆரோக்கியசாமியை வாமிட்டு அப்படியே சுவைச்சு எடுத்து சாப்பிட்ற அரசியல் விமர்சகர்கள் வந்து பலம் நிரூபிக்காதவனுக்கும் ஓட்டு இருக்குன்னு உள்நோக்கத்தோட பேசிட்டு இருக்கான். மோடிக்கு தெரியும் பலம் நிரூபிக்காதவனுக்கு ஓட்டு கிடையாதுன்னு. இவர் பலம் நிரூபிச்சுட்டு ராமதாஸ் வாஜ்பாய் கூட வந்த மாதிரி, வைகோ வாஜ்பாய் கூட வந்த மாதிரி, பவன் கல்யாண் மோடி
சந்திரபாபு
நாயுடு கிட்ட வந்த மாதிரி பலம் நிரூபிச்சுட்டு வர்றதை மோடி விரும்புறாங்க. இவர் Vijay பலம் நிரூபிக்காதான் மோடி விரும்புறாரு, 29க்கு பயன்படுன்னு விரும்புறாரு. இதுதான் பாண்டேயோட கருத்து தவறு, தமிழிசை அம்மையார் கருத்து தவறு, நயினார் கருத்து தவறு, அண்ணாமலை கருத்து சரிங்கிறத மீண்டும் உணர்வீங்க. அண்ணாமலை 29 மோடிக்காக தான் தன்னோட அரசியல் நகர்வுகளை செய்துட்டு இருக்கிறார்.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக சார்.
நன்றி.